ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் மாதந்தோறும் சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் தேய்பிறை சதுர்தசி அன்று ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறுகிறது.
பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நாகங்கள் அவளுக்கு குடையானதே, நம் சோகங்கள் அவளாலே உடைகின்றதே. நம்மை கண்ணோடு கண் வைத்து காப்பாற்றுவாள், துயரே இல்லாத வாழ்வுக்கு நம்மை மாற்றுவாள். பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிறையங்கள் குறை தீர்க்குமே. நாற்கரங்களும் நம்மை நலம் சேர்க்குமே, நெற்றியின் பிற எங்கள் குறை தீர்க்குமே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. கோபங்கள் வதனத்தில் தவழ்ந்தாடுதே, குழந்தை போல் அவள் உள்ளம் நம்மை நாடுதே. வா சொல்வோம் அம்பாளின் பெரும் கீர்த்தனை, நாம் சொன்னால் ஓடிடும் நம்மை சூழ்ந்த பெரும் தீவினை. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே.
மங்கள மகா சண்டி ஹோமத்தை ஜெய் பிரத்யங்கரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamigal அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் ஒரு பிரம்மாண்ட ஹோமமாகும். இந்த ஹோமத்தில் பல தெய்வங்கள் ஆராதிக்கப்படுகிறார்கள்.
ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். அன்னை சண்டிகா தேவியானவள் ஜெய் பிரத்யங்கராவின் வடிவில் இந்த பிரபஞ்சத்தை ஆக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை கொண்டவள். அனைத்து உயிர்களையும் தன்னுள் அடக்கி சக்தியின் வடிவமாக எல்லையற்ற குணாதிசயங்களை கொண்டவளாக விளங்குகிறாள்.
नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु निद्रारूपेण
स्वाहा। नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु निद्रारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा नमस्तस्यै स्वाहा नमस्तस्यै नमो नमः स्वाहा।
या देवी सर्वभूतेषु क्षुधारूपेण संस्थिता नमस्तस्यै स्वाहा। नमस्तस्यै स्वाहा। नमस्तस्यै नमो नमः स्वाहा।
பரிபூர்ண வாழ்வை வாழவிடாமல் தடுக்கும் திருஷ்டி, தோஷங்கள் போன்றவை நம்மை தாக்காமல் இருக்கும் வகையிலும் தீய வினைகளை அகற்றி எதிர்மறை கூறுகளில் இருந்து விடுபட்டு தடைகளை வென்று மீளவும், சாப விமோச்சனம் பெறவும், உடல் மற்றும் ஆன்மா தூய்மை அடையவும், வாழ்க்கை நிலையில் உயரவும் இந்த மங்கள மகா சண்டி ஹோமம் நம்மை பாதுகாக்கின்றது. எதிரிகளை அடியோடு அழிப்பதில் சண்டிக தேவிக்கு இணை எவரும் இல்லை. எதிரிகள் என்பது நமக்கு தீங்கு மற்றும் கெடுதல் செய்பவர்கள் மட்டுமல்லாது நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணம் போன்றவையும் சண்டிக தேவியானவள் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இன்று நடைபெற்றுக் கொண்டிருப்பது மங்களமகா சண்டி ஹோமம். இந்த மங்களமகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வதனால் என்ன பலன்னு, நமக்கு நடக்காமல் இருக்கக்கூடிய மங்களங்கள் அனைத்தும் நடக்கும், கிடைக்காமல் இருக்கக்கூடிய மங்களங்கள் அனைத்தும் கிடைக்கும். எதெல்லாம் தடைப்பட்டிருக்கோ, எந்த விதமான மங்களங்கள்லாம் தடைப்பட்டிருக்கோ அதெல்லாம் தடை நீங்கும். அதான் மங்களமகா சண்டி ஹோமத்துடைய பலாபலங்கள். அதனால இங்க வந்தா உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணணும். இந்த ஜெய்பிரத்திங்கிறாவால் நடக்காத ஒண்ணுமே கிடையாது. இந்த மண்ணை மிதிச்சுக்க மிதிக்க எல்லாராலையும் முடியாது. இந்த மண்ணை எல்லாராலையும் மிதிக்க முடியாது. இந்த மண்ணை மிதிச்சாலே உன் வாழ்க்கை மாறும். இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ மண் தீபத்தில் விளக்கேற்ற வேண்டும். தினசரி ராகுகால பூஜை. ராகுகால பூஜையில கிடைக்காததெல்லாம் கிடைச்சிருக்குங்க. நான் இதை பண்ணாதான் கிடைக்குமா, அதை பண்ணாதான் கிடைக்குமா? ராகுகால பூஜை செய்து பதினாலு வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட கிடைக்கும். இங்க கூட குழந்தை எத்தனை வருஷமா இல்லப்பா? ரெண்டு வருஷமா இல்லை. எந்த பரிகாரம் பண்ணல. ஆலோசனைக்கு வந்தாங்க, இந்த முறை செய், இந்த முறையில பூஜை செய், இப்படி விரதம் இருலாம் சொல்லி கொடுத்தேனா சொல்லி கொடுத்தேன், அவ்வளவுதான். அந்த இப்ப மூணு மாசம் குழந்தைய தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. எப்படி ரெண்டு வருஷமா குழந்தை இல்லை.
எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு நம்ம ராகுகால பூஜை மட்டும்தான் முதல். எப்படி எல்லா விதமான பிரச்சனைக்கும் முதல் தீர்வு ராகுகால பூஜை மட்டும்தான். அதே மாதிரி வருகின்ற பங்குனி மாதத்துல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த அமாவாசை சனிப்பெயர்ச்சி, திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி. என்ன முறைப்படி? திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி சனிப்பெயர்ச்சி நடக்குது. இன்னும் வாக்கியப்படி அடுத்த வருஷம் தான் வருது. ஆனா அந்த திருக்கணித முறை ஒரு ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் கேப்புனா பண்ணாம இருக்கலாம். நம்ம அடியார்களுக்காக இப்ப பண்றோம். சனிப்பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்தரை மணிக்கு ஆரம்பிக்கும். அமாவாசை அன்னைக்கு அஞ்சு மணில இருந்து அஞ்சரை மணிக்குள்ள ஹோமம் ஆரம்பிச்சு ராத்திரி பத்து மணிக்கு முடியும். ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால அன்னைக்கு பண்ண போறோம். எல்லாரும் கலந்து கொள்ளுங்கள். இந்த சனி பெயர்ச்சியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா? உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள், புதிதாக இந்த மண்ணை மிதித்து பூஜையை பார்த்துட்டு அம்பால போய் வீட்டுல அவளை அழைச்சிட்டு போய் பூஜை செய்ய இருக்கிறவங்க, தொடர்ந்து சண்டி ஹோமத்துக்கு அஷ்டமி ஹோமத்துக்கு இந்த மண்ணை மிதிக்கிற நீங்கெல்லாம், பாதகமலம் வச்சிருக்கவங்க, ராகுகால பூஜை செய்யறவங்க, குருவும் அன்னையே கதி என்று இருப்பவர்கள், பக்தியோடு இருப்பவர்கள், இவளை விட்டால் நாதியற்று இருக்கும், இவளை விட்டால் நமக்கு வேற நாதி இல்லை, அப்படி இருக்கிற அத்தனை பேரையும் இந்த அம்பாள் இந்த சண்டி ஹோமத்தின் முழு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் பிரத்யங்கிரே. ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. பாதகமல பூஜையை கொடுத்து எங்களை நித்தமும் வழி நடத்துவதற்கு நன்றி. ஆபத்தில் வந்து எங்களை காப்பதற்கு நன்றி. சிம்ம முகக்கவசம் தந்ததற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காட்டி கொடுத்ததுக்கு நன்றி. இதுபோல் எப்பொழுதும் எங்களுக்கு வழித்துணையாய் இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் தாயே. உன் பாதம் தொட்டு நன்றியை செலுத்துகின்றோம். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமணத் தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினோரு மாதம் இந்த மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் சண்டிக தேவி என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்குமான தீர்வை காணுங்கள்.
சிங்கமுகம் கொண்ட ஆவேசம், தங்கமானம் அது ஆகாயம் அதிசயம்.
மங்களங்கள் தரும் தெய்வீகம், அன்னை தரிசனம் சந்தோஷம் பரவசம்.
அபயம் தந்திடும் திருவடிகள் வணங்கினால் சகல தோஷமும் விட்டு விலகி ஓடுமே.
மந்திரமல்லி சுந்தரவல்லி அங்கையர் கன்னி குங்குமச் செல்வி வரமருளும் பிரத்யங்கிரா தேவி. பொன்மலை காற்று மரங்கள் மீது ஆட்டம் போடுதோ, அன்னையை பார்த்து காட்டு குயில்கள் வாழ்த்து பாடுதோ.
வெண்பனி தூவும் காலையில் வண்ண திருவிழி பார்வையில் வரமருளும் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகம் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உத்தர ரூபிணியே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் ஓங்காரம் அணிந்தவள் போற்றி, ஜெய் கோரமரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்வளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி, ஜெய் நன்றாக குருவாக குருவே துணை, ஜெய் பிரத்யங்கிரே ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே வாயே எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா ஒன்ன தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே,
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மகமாயி அம்மா வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஸ்ரீ ஸ்ரீ PrathyangiradasaSwamigal நடத்தும் மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழா திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நான்கு மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிப்பதை முன்னிட்டு மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாக பெருவிழா நடைபெறவுள்ளது.
சனி பெயர்ச்சியினால் பயன்பெறும் ராசிகள்: ரிஷபம், கடகம், துலாம், மகரம். அவசியம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள்: மேஷம், சிம்மம், கன்னி, தனுஷு, கும்பம், மீனம். ஹோமத்தில் விசேஷ மூலிகை சங்கல்பம் செய்து கொள்பவர்களுக்கு இரண்டு சனி பகவான் பிரீத்தி தாயத்து வழங்கப்படும். மற்றும் குடும்ப சங்கல்பம் செய்து கொள்பவர்களுக்கு ஒரு சனி பகவான் பிரீத்தி தாயத்து வழங்கப்படும். விசேஷ மூலிகைகளை சுவாமிகளின் திருக்கரங்களால் பெற்று நீங்கள் பிரார்த்தனை செய்து மீண்டும் சுவாமிகளின் திருக்கரங்களில் வழங்கி ஹோமத்தில் செலுத்தப்படும். இந்த மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்தில் நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் அடியார்களும் பக்த கோடிகளும் சிஷ்ய கோடிகளும் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று ஜெய் பிரத்யங்கரா நடுநிசி ஹோமம் வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் வரும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.